அன்பின் திருவுருவான இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த தினத்தை ஈஸ்டர் திருநாளாக உலகம் முழுவதும் கொண்டாடி மகிழும் கிறிஸ்தவ பெருமக்கள் அனைவருக்கும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் இதயம் கனிந்த ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையும் மரணத்தின் மீது அவர் கொண்ட வெற்றியையும் குறிக்கும் நாளான ஈஸ்டர் திருநாள் உலக மக்கள் அனைவருக்கும் புதிய நம்பிக்கையையும் புத்துணர்வு அளிக்கும் நல்வாழ்வையும் வழங்கிடும் நாளாக அமையட்டும் என குறிப்பிட்டுள்ளார். உலகெங்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவிட வேண்டும், பகைவரிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும் என்ற வருங்கால தலைமுறைக்கும் வழிகாட்டும் நெறிகளாக திகழக்கூடிய இயேசு பிரானின் போதனைகளை பின்பற்றி அன்பு நிறைந்த அமைதியான சமுதாயத்தை உருவாக்குவோம் என கூறி கிறிஸ்தவ பெருமக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை எனது ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தன் அறிக்கையில் கூறியுள்ளார்.